அத்தை, எங்கத்த பரபரப்பாக கிளம்பிட்டு இருக்கீங்க?
இது ஸ்ரீபெரும்புதூர் பக்கமாக நெமிலின்னு இருக்குது. அங்கே தான் போயின்னு இருக்கோம். அங்கே பாப்பாவுக்கு மொத மொத 6 மாதம் ஆயிடுச்சு. மொதல் சாப்பாடு அந்த கோவிலில் தான் ஊட்டினேன்னு, அதனால அங்கே தான் போயின்னு இருக்கோம். செல்லக்குட்டி கூப்பிட்டு மணி ஆயிடுச்சு. எல்லாம் ஃபேமிலியோடு கிளம்புறோம். நாங்கள் கோவிலில் போயிட்டு அங்கேருந்து நாங்கள் வீடியோ போடுறோம். பாய் பாய். அடைச்சிடும் நானா சுட்டு நானா சுட்டு. பாய், கோவிலில் பார்க்கலாம். பாய். சூப்பர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே வந்திருக்கோன்னா குருவாயூரப்பன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம ஆல்ரெடி ஷார்ட்ஸ் போட்டிருக்கோங்க, நம்ம இங்கே போகிறோன்னு சொல்லிட்டு. இந்த கோவிலில் வந்து தான் பேத்திக்கு அன்னப்பிரசன்னம் கொடுக்கணுன்னு எங்கள் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப நாள் ஆசை. அதனால தாங்க இங்கே வந்தோம். பாருங்கள், இங்கே இந்த கோவிலில் வந்து ரொம்ப ஐதீகங்க, எல்லாமே ரொம்ப ஐதீகமாக செய்கிறாங்க. போன உடனே டோக்கன் போட்டு அதை எடுத்துகிட்டு போய் நம்பூதிரிக்கிட்ட கொடுத்தா தான் அவங்க அன்னப்பிரசனத்துக்கு ரெடி பண்ணுவாங்க அப்படின்னாங்க. அதே போல் கொடுத்தோம். அவரும் வந்து நம்பூதிரியும் அந்த அன்னப்பிரசனத்துக்கு ரெடி பண்ணிட்டாங்க. ரொம்ப ஐதீகமாக செய்கிறாங்க. பாய் போட்டு தான் உட்கார வைக்கிறாங்க. எங்கள் மருமகளையும் எங்கள் பையனும் பேத்தியும் பாயில் உட்கார வச்சு வாழை இலை போட்டு அதில் நீர் தெளித்து அதுக்கப்புறமா அந்த அதுக்குள்ளே நம்பூதிரி வந்து அந்த தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தீர்த்தத்தை பசங்க மேலே தெளித்தாங்க. அப்புறம் அந்த பூவெல்லாம் வந்து பாப்பாங்க மேலெல்லாம் போட்டு பூஜை பண்ணாங்க. அதை பண்ணதுக்கப்புறம் இந்த சந்தனம், வாழை இலையில சந்தனமும் பூவும் எங்கள் மருமகிட்ட கொடுத்தாங்க. அதை வந்து எங்கள் பேத்திக்கு காதுலையும் அந்த பூவும் அந்த நெத்தியில் அந்த சந்தனமும் இட சொன்னாங்க. அப்புறம் தம்பிக்கிட்ட தீர்த்தத்தை கொடுத்து பாப்பா வாயில் கொஞ்சம் கொடுத்துட்டு முகமெல்லாம் தொடச்சி விட்டு கால் கையெல்லாம் தொடச்சி விட சொன்னாங்க. அது இந்த முக்கியமாக என்னன்னாங்க, அங்கே வந்து அந்த சாப்பாடு கொடுக்குறது வந்து அப்பா மடியில் உட்கார வச்சு தான் கொடுக்கணுமா. அதனால் எங்கள் பையனை மடியில் உட்கார வச்சாங்க. இப்போ அங்கே என்ன கொடுக்குறாங்கன்னாக்கா பால் பாயாசங்க. ஆனால் நம்ம வீட்டில் வந்து ஜவ்வரிசி அந்த சேமியாலாம் போட்டு செய்வோமா, அந்த போல் இல்லைங்க. இங்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக அரிசியில் பால் பாயாசமும் வெல்லத்தில் பாயாசமும் பண்ணுறாங்க. வெல்லத்தில் தான் பாயாசம் பண்ணுறாங்க, வெல்லம் போட்டு. அது முக்கியமாக என்னென்னா ரெண்டுத்துலேயுமே அரிசி போட்டு தாங்க இதெல்லாம் பாயாசம் பண்ணுறாங்க. என்னென்னாக்கா உப்பு புளி கொடுக்குறாங்க, அப்புறம் ஒயிட் ரைஸ் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பாப்பாவுக்கு இந்த மோதிர விரலில் தான் தம்பியை அந்த பால் பாயாசம் தொட்டு வாயில் வைக்க சொன்னாங்க. அதுக்கப்புறமா அந்த வெல்லம் பாயாசம் வைக்க சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் தண்ணி தொட்டு கொஞ்சம் ஒயிட் ரைஸ் எடுத்து அதை உப்பு புளியில் கொஞ்சம் தொட்டு அப்படியே பிசைஞ்சி தண்ணியில் தொட்டு குழந்தைக்கு வாயில் ஊட்ட சொன்னாங்க. அது போல் தான் எங்கள் பையன் கொடுத்தாரு.
குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு முன்னாடியேங்க இந்த தீர்த்தத்தை கொடுக்கும்போது அப்பா அம்மா அவங்க குழந்த காதில் வந்து சாய் தன்சிகான்னு குழந்த பேரை சொல்லணுமா. அது போல் தான் எங்கள் மருமகளும் எங்கள் பையனும் சொன்னாங்க. சாய் தன்சிகான்னு 3 முறை சொல்ல சொன்னாங்க. பாருங்கள், இப்போ எங்கள் பையன் சாப்பாடு கொடுத்துட்டாரு. இப்போ எங்கள் மருமகளை கொடுக்க சொன்னாங்க, அம்மா கொடுக்கணுமா. அப்போது எங்கள் மருமகளும் அதே போல் மோதிர விரலில் எல்லா சாப்பாடு பாயாசம் எல்லாமே ஊட்டினாங்க. அதுக்கப்புறம் பாட்டி தாத்தா எல்லாம் கொடுக்க சொன்னாங்க. அதே போல் நாங்களும் செஞ்சோங்க. அப்புறம் கொடுத்துட்டு அப்புறம் மூலஸ்தானத்துக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போயிட்டு அங்கே மூலஸ்தானத்தில் வந்து நம்ம குழந்த வடிவில் தாங்க இருக்கிறாங்க அந்த குருவாயூரப்பன்னு. நல்லா உள்ளே கூப்பிட்டு போயிட்டு நாங்கள் பூவு மாலை இதெல்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். அதெல்லாம் சாத்துப்படி பண்ணாங்க. அங்கே ஒரு கடை கூட இல்லைங்க. நம்ம விளக்கு போடுறதுக்கும் சரி, ஏதாச்சும் வாங்குறதுக்கு அர்ச்சனைக்கு அது போலெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. அங்கே கடையும் இல்லை. ஆனால் நம்ம பூ பழமெல்லாம் வாங்கிட்டு போனோம். அதெல்லாம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணி பாப்பா பேர் நட்சத்திரம் இதெல்லாம் சொல்ல சொன்னாங்க. அதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் அப்புறம் பாப்பா பேரில் அதையே வச்சு பூ பழம் வச்சு மட்டும் அர்ச்சனை பண்ணாங்க. தேங்காய்லாம் உடைக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் நாங்கள் திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். அந்த சாமி கும்பிட்டுட்டு சுற்றி வரும்போது ரொம்ப மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குங்க. இந்த கோவிலை விட்டு வர்றதுக்கே மனசு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த போல் ரொம்ப நல்லா இருக்குது கோவில். அப்புறம் இங்கே வந்து பிரசாதமாக என்ன கொடுக்குறாங்கன்னா மெயினாக வந்து அந்த பால் பாயாசம் சொன்னேன் இல்லைங்களா, அரிசி போட்டு பாயாசம், அதுவும் இந்த வெள்ளை பாயாசம் தான் கொடுக்குறாங்க. அங்கே பிரசாதமாக என்னன்னாக்கா இந்த அவல், வெள்ளை அவலும் கற்கண்டு நெய், இது மூணும் கலந்து வாழை இலையில பிரசாதமாக கொடுக்குறாங்க. நம்மளுக்கு அந்த சந்தனம் அதே வந்து வாழை இலையில சந்தனமும் பூவும் தான் கொடுக்குறாங்க. அது நம்ம நெத்தியில் விட்டுக்கிறதுக்கு. அப்புறம் நம்ம அங்கே வந்து திருப்தியாக சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுங்க. கும்பிட்டுட்டு நம்ம கோயில் சுற்றி வரும்போது துலாபாரம் இருக்குது. இங்கே முக்கியமாக என்னென்னா குழந்தை இல்லாதவங்க வேண்டிக்கிட்டு குழந்தைக்கு குழந்தை பிறந்த உடனே எடைக்கு எடை இந்த துலாபாரத்துக்கு போடுவாங்களாங்க. அதனால அங்கே துலாபாரம் வச்சுருக்குறாங்க. இந்த சாமி முக்கியமாக குழந்தைங்களுக்கு அன்னப்பிரசன்னம் கொடுக்கறதுக்கும் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுக்கறதுக்கும் தான் இந்த கோவிலுக்கு நிறைய பேர் வர்றாங்க. நாங்கள் போகும்போது யாருமே இல்லைங்க. நாங்கள் பாப்பாவுக்கு அன்னப்பிரசன்னம் கொடுத்துட்டு கிளம்புறோம். நிறைய பேர் வந்துட்டாங்க. நாங்களும் சாமி கும்பிட்டுட்டு ரொம்ப மனசு திருப்தியோடு கிளம்பியாச்சுங்க. வர வழியில் ராமானுஜரை 1008வது அவதாரம்னு சொல்லிட்டு தேர் திருவிழா ரொம்ப விசேஷமாக நடந்துட்டு இருந்ததுங்க. வர வழியில் கார் நின்றுச்சு. என் கூட்டமாக இருந்ததுன்னு பார்த்தா ராமானுஜர் தேரும் நின்றுட்டு இருந்ததுங்க. எங்கள் பேத்தி ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியே பெருமாள் இருந்து ரொம்ப.